பேட்ரி வச்சு தான் நம்ம இபி யூஸ் பண்ணுறதே கிடையாது. இபி service வாங்குற ஐடியாவே இல்லைங்க சார். இந்த பேட்ரி தாங்க சார், எல்லாமே லைனாக வரும்.
ஆ ஆ
நம்ம வேணுன்றதை 48 வோல்ட்டுக்கு 12 வோல்ட்டுக்கு வேணுன்னா ஒரு 4 பேட்டரி பிரித்து கொடுத்து பிஎம்எஸ் கொடுத்தோம்னா சூப்பராக வேலை செஞ்சுட்டு.
ம் இவர் வந்து தர்மபுரியை சேர்ந்த மாதேஷ். இவர் வந்து பார்த்தா நிறைய பழைய பேனல்லாம் வந்து சேல் பண்ணுறாரு. இது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டியாக நிறைய இனோவேஷன்லாம் பண்ணிருக்காரு. இது வந்து RIVA காரில் உள்ள கம்ப்ரஸருக்கு வரக்கூடிய மோட்டர் எடுத்து எப்படி ட்ரில்லிங் மிஷினாக யூஸ் பண்ணுறாரு பாருங்க. கார்லேருந்து கட்டின யூஸ்டு LFP4 battery பேக்லாம் ரெடி பண்ணி அதையும் கொடுக்குறாரு. இங்கே சுற்றிப்புறம் இருக்கக்கூடிய கிராம விவசாயிங்களுக்கு முடியாதவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்லேயே பழைய பேனல் புது பேனல்லாம் போட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏசி மோட்டரை யூஸ் பண்ணி விவசாயத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. அதே மாதிரி ப்ளஸ் மைனஸ்லாம் மாற்றி கொடுத்தா கூட ஷார்ட் ஆகாத MPPT solar கண்ட்ரோல்லாம் வச்சுருக்காரு. இவர்கிட்ட எத்தனை மாடல் VFD drive பாருங்கள். 5 HPலேருந்து 7.5 HP வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய VFD டிரைவ்லாம் வச்சுருக்காரு. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்கே கூப்பிட்டாலும் சரி, இவர் ஒரே ஆள் எல்லாத்தையும் தேவையான பொருள்லாம் தூக்கி போட்டுட்டு வந்து உங்கள் இடத்துக்கே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்பாரு. இது வந்து கிராமப்புற சாயலோடு நேட்டிவிட்டியோட கலந்த யதார்த்தமான வீடியோ. சரி, தீபாவளி வாழ்த்துக்கள். அங்கே சொல்லுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள் தீபாவளி எல்லாருக்கும்.
தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஸோ கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் நீங்கள் வந்து தர்மபுரி பக்கத்தில் பழைய சோலார் பேனல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பழைய பேனல்லாம் பத்திரமா கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சு விவசாய நண்பர்களுக்கு போர்வெல் சோலார் போட்டு தராரு. விவசாயத்தில் தண்ணி எடுக்க யூஸ் பண்ணுறாங்களே, அதுக்கு வந்து நண்பர் வந்து பண்ணித்தராரு, புதுசும் பண்ணித்தராரு. மாதேஷ் வணக்கம். மாதேஷ் வணக்கம்.
வணக்கங்க சார்.
நம்ம sakalakala tv வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கங்க சார். ஹாய்.
வணக்கம். ஹாய், சூப்பர் சூப்பர். சரி,
சூப்பருங்க சார். ரொம்ப நாள் ஆச்சுங்க சார் பார்த்து.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இதே இடத்துக்கு வந்து மாடி மேலாம் காமிச்சிருப்பேன்.
2 வருஷம் ஆயிடுச்சுங்க சார். இதே இடத்துக்கு வந்து பண்ணோம்.
பழைய பழைய சோலார் பேனலில் பழைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
ஆமாங்க சார்.
கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
எப்படி போயிட்டுருக்கா? இன்றைக்கி பண்ணி கொடுத்த பிஸ்னஸ் நல்லா இருக்கா?
நல்லா சூப்பராக இருக்குங்க சார்.
இன்றைக்கி வரைக்கும் கால்ஸ் வருதா வரலையா?
வருதுங்க சார், இன்றைக்கி வரைக்கும் வருது சார்.
இன்றைக்கி வரைக்கும் வருது.
இந்த பேனல் 320 வாட்ஸுங்க சார்.
320 வாட்ஸ். சரி
பழைய ஸ்டாக்கு 24 மாடல், போன வருஷம் மாடலு.
சரி சரி
இந்த மாடல் எல்லாமே நிறுத்திட்டாங்க, பாலிகிறிஸ்டல் மாடல் எல்லாமே.
சரி சரி.
இப்போ வர்றது எல்லாமே 550, 540 இந்த ரேஞ்சு தான் வருது.
ம்.
இது பழைய ஸ்டாக் பேனல் வரும்.
ஓ, இது வந்து ஏசி பேனலு கரெக்டுங்களா?
ஆமாங்க சார், ஏசி பேனல் சார்.
இங்கேயே ஜென்ரேட்டாக ஏசியாக கொடுக்கும். ஆனால் அதுக்கு இன்புட் ஏசி நம்ம கொடுக்கணும்.
ஆமாங்க சார், கொடுக்கணுங்க சார். ஏசி இன்புட் கொடுத்தா தான் அங்கே ஏசி வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
ம்
ஆல்மோஸ்ட் இதெல்லாம் வந்து பழைய டெக்னாலஜி எல்லாம் போயிட்டு இப்போ எல்லாம் வேறு மாதிரி வந்துருச்சு இல்லையா?
ஆமாங்க சார். எல்லாமே இப்போ ஆன் கிரேடு மெத்தடாக போயிட்டோம், ஆன் கிரேடாக போயிட்டோம்.
ஆ போயிட்டீங்க.
இன்னும் 10 பேனல் 15 பேனல் சீரிஸ் கொடுத்து டைரெக்டாக இபிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி போயிட்டோம்.
ஆமாம் ஆமாம், போயிட்டோம். ஓகே, இதெல்லாம் ஒவ்வொரு வாட்ஸு என்ன பேனல் இதெல்லாம் வாட்ஸு?
ம் 320ங்க சார்.
320 வாட்ஸு. இது மாதிரி எத்தனை பேனல் ஸ்டாக் வச்சுருக்கீங்க?
பாலிகிறிஸ்டல் இது இருக்குங்க சார், ஒரு 35 பேனல் இருக்கும்.
35 பேனல் இருக்குது. என்ன ரேட்னா கொடுத்துடலாம்?
ம் இது ஒரு 4700 ரூவாய்ன்னு கொடுத்துர்லாங்க சார்.
கொடுத்துடலாம். இல்லை உங்கள் போர்வெலுக்கு போடுறத போட்டு கொடுத்துடலாம்.
அருமையாக பண்ணி கொடுத்துர்லாங்க சார். ஒரு 95,000 ரூபா போட்டோம்னா ஒரு 3 HP run பண்ணி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு இன்வெர்ட்டருக்கு போடணுன்னாக்க
ம் போடலாங்க சார். 3 பேனல் போட்டோம்னா 1 kV வரும்.
1 kV வரும், 1 கிலோ வாட்.
சூப்பராக வேலை செய்யும்.
சரி, சூப்பர், அருமை அருமை.
ம்
இதை குட்டி குட்டி பேனல் இதெல்லாம்?
இது வந்து 40 வாட்ஸுங்க சார் இந்த பேனலு.
சரி,
இந்த பேனல் 100 வாட்ஸ். இது எல்லாமே 100 வாட்ஸு.
100 வாட்ஸு.
ம்
ம் ம் ம்.
சரி,
இந்த 100 வாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1800 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாங்க சார்.
கொடுக்கலாம். ம் ம்
ம். இந்த பேனல் எல்லாமே அதாங்க சார்.
சரி சரி, அருமை. விஎஃப்டி டிரைவ் சொல்லுங்க, அதை காட்டுறீங்களா?
விஎஃப்டி டிரைவு உள்ளே இருக்குங்க சார்.
ஆ சரி.
இப்போ அந்த இன்வெர்ட்ரு இருக்குங்க சார்.
என்னது
300 VA inverter, 12 volt 300 VA.
என்ன? 300 VA. 12 volt இல்லையா?
ஆமாங்க சார்.
ஸ்டாக் ஃபுல்லாக வச்சுருக்காருப்பா. கிட்டத்தட்ட ஒரு 30 நம்பர் இருக்குமா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
2700 ரூபாய்ங்க சார்.
2700.
இந்த பேனல் பைபேஸ் இல்லைங்க சார்.
பைஃபேஷியல் பேனல். ஆ சரி சரி சரி.
545 வாட்ஸ் இது.
புதுசாக பழசா அது யூஸ்டா?
புதுசுங்க சார். இருக்கிற இடம் பழசு மாதிரி தெரியுது.
ஓகே
அங்கே ஷெட்டு ரெடி பண்ணியிருக்கேன். அங்கே வச்சுன்னா எல்லாம் க்ளீனாக புதுசு மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
சரி. இது என்னாச்சு? என்னாச்சு? கர்நாடகா வண்டி.
கர்நாடகா வண்டிங்க சார். அது பேட்ரி வீக்குங்க சார்.
ஆ, பேட்ரி போயிடுச்சு.
பேட்ரி போயிடுச்சுங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ ரெடி பண்ணிடலாம்.
அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறாரு.
ஆனால் ஓடுது. ஆனால் சரி சரி, நல்லா இருந்தா கொடுக்குற மாதிரிலாம் இல்லை.
ரன்னிங் தாங்க சார். கொடுக்குற மாதிரி இல்லைங்க சார். நம்ம ஓன் யூஸ்க்குங்க சார்.
சரி சரி, ரெடி பண்ணிங்க. சரியா?
ம் சரிங்க சார். இது வந்து 565 வாட்ஸுங்க சார்.
ம் ம் ஓகே.
மோனோ டாப்கான் மாடல் இது.
ஆ ஆ
இப்போ அங்கே இன்ஸ்டலேஷன் பண்ணுற பேனல் வந்து இந்த பேனல் தான்.
இந்த பேனல் தான் பண்ணி கொடுக்கு புதுசு.
புதுசு.
ஓகே. ஆ, என்ன கிலோ வாட் இது?
இது 8 HP load போட்டிருக்குங்க சார். 7 HP motor சூப்பராக ஓடிட்டுருக்கு.
ஓ ஓகே ஓகே. 7.
16 பேனல் போட்டிருக்கேன். 545 வாட்ஸ் இல்லைங்க சார்.
16. அப்போ என்ன கிலோ வாட் வரும்?
8800 வாட்ஸ் வருங்க சார். 8.5, 8.75 கிலோ.
8.5 kilo watt. Okay.
ஆமாங்க சார்.
அப்போது பார்த்தோன்னா 7.5 HP ஓடுது.
ஆமாங்க சார்.
கரெக்டுங்களா? அருமை.
இபி இருக்குங்க சார் அண்ணா அக்காவுக்கு.
சரி.
இருந்தாலும் நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா தண்ணி சேல் பண்ணுறதுனால பெஸ்ட்டாக வேணும்னு கேட்டார்.
ஆ ஆ தண்ணி சேல் பண்ணுறாங்க இங்கேருந்து எடுத்து.
ஆமாம், வாட்டர் சேல் பண்ணுறதுனால. இது வந்து திருப்பிங்களாங்க சார். லெஃப்ட்டு அந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்கலாம், அந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்கலாம்.
இப்போ இது கிழக்கு மேற்குனா இந்த பக்கம் தானே கிழக்கு மேற்கு, இந்த பக்கம் வடக்கு தெற்கு தானே வருது.
வடக்கு தெற்கு தாங்க சார் வருது. இது கிழக்குங்க சார்.
ஆ ஆ ஆ
இது மேற்கு. கிழக்கு பக்கம் வரும்போது நல்லா இப்படி திருப்பி விடும்போது நல்லா எஃபிஷியன்சி கிடைக்கும்.
ஆ சூரியன் சாயங்காலம் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம்.
அதே வந்து மேற்கு பக்கம் வேணும்னா திருப்பி விட்டுக்கலாங்க சார்.
அதுக்கு தான் அந்த கயிறு.
கயிறு அதுக்காக இல்லைங்க சார், இது பண்ணியிருக்கோம்.
ஆ ஓ, சென்டரில் சென்டர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
சென்ட்ரல் சப்போர்ட் கொடுத்துருக்கோம். ஆமாங்க சார்.
யாருமே இது நல்ல ஐடியா தான் இருக்குது. கரெக்டு தானே? ஆ, முழுசாக யூஸ் பண்ணிக்கலாம், எப்போவுமே ஓடிட்டே இருக்கும்ல.
கரெக்டு தாங்க சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அருமை அருமை அருமை.
இப்போ சாயந்தர டைம் ஒரு 3 மணிக்கு மேலே தண்ணியுடைய ப்ரெஷர் கம்மியாக இருக்கும்.
சரி,
அப்போ வந்து திருப்பி விட்டோம்னா அந்த ஆம்ஸ் ஏறிக்கும், நல்லா தண்ணி கிடைக்கும்.
நல்லா தண்ணி கிடைக்கும்.
ஆமாங்க சார்.
இது திருப்புறீங்க, அதையும் திருப்ப முடியுமா?
அதையும் திருப்பலாங்க சார்.
இங்கே வாங்க, கிட்ட வாங்க. ஆ, இது போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
இது போட்டு ஆனால் எவ்வளோ நாள் ஆச்சு?
எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு.
4 மாதம் தான் ஆகுது. சரி, கரெக்டாக பண்ணுதா?
ம்,
சரி சரி.
4 மாதம் ஆயிடுச்சு.
ரூபா எவ்வளோ ரூபா ஆச்சு?
இதுக்கு மட்டும் 2 லட்சம் ஆச்சு.
ஆ,
மீதி தனியாக போர் போட்டது, அது மோட்டர்லாம் தனியாக நாங்கள்.
அது விட்டுருங்க.
ம், இதுக்கு மட்டும் 2 லட்சம்.
இது 2 லட்சம் ஆச்சு. 2 லட்சம் ஆச்சு. சரி சரி, அருமை, வாழ்த்துக்கள். இப்போது விவசாயத்துக்கு போக தண்ணி வந்து சேல்ஸ் பண்ணுவீங்க.
சேல்ஸ் பண்ணுவோம்.
சரி, இப்போ இவர் இருக்கார் மாதேஷ், இவர் சொல்லி விடணும், சொல்லி விடலாமா?
ம், சொல்லி விடலாம்.
நீங்கள் யாருக்கா சொல்லிருக்கீங்களா போட சொல்லி?
ஆ, இப்போ போட்டுன்னுக்குறாங்களே, ரெடி பண்ணிருக்காங்க.
இப்போ ஒரு செட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க சார்.
ரெடி பண்ணி போட்டுன்னு இருக்காங்க. எங்கே போட்டதை பார்த்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க இவருக்கு?
நம்ம ஊர் பக்கம் போட்டிருந்தாங்க, பார்த்தேன்.
போட்டிருந்தாங்க.
அப்போ அவங்கள கேட்டேன்.
ம் ம் அங்கே நல்லா தண்ணி வருதா?
ஆ, நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு. நல்லா தண்ணி.
நல்லது நல்லது நல்லது. இந்த மாதிரி களத்தில் வந்து எடுத்தால் தான் உண்மையான இவங்க விவசாயிகளை பார்த்தா தான் தெரியும். கரெக்டு தானே? வியாபாரிங்களை பார்த்தா தான் தெரியும். நல்லதுக்கு உங்கள் பேர் சொல்லுங்கள். சொல்ல கேட்கவே இல்லை நான்.
சத்யா.
சத்யா. அப்போ சத்யா தான் பேசுவாங்க, கரெக்டுங்களா? உண்மைதான் பேசுவீங்க.
ம், நான் உண்மை.
ஓ, அப்போ சத்யா ஆஃபர்லாம் கிடையாது. ஆ, சாமி கிட்ட கேட்கணும் வரும், சத்யா கிட்ட வாங்கணும் பொருள்ன்றாங்க, அதெல்லாம் கிடையாதா? அங்கெல்லாம் வாங்க மாட்டீங்க. நல்லது. சரி, வரட்டுமா?
ம், சரி, நான் அதெல்லாம் நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கல.
சும்மா ஜாலிக்காக கேட்க. ரைட், ஓகே, ரைட்டு. சந்தோஷம் தானே? ரைட். தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்ண்ணா உங்களுக்கும்.
அங்கே சொல்லுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
தீபாவளி எல்லாருக்கும். அருமை. நன்றி நன்றி. இப்போ நம்ம இருக்கிற என்ன ஒரு இடம் இது?
இது நாற்றம் மல்லிங்க சார்.
நாற்றாம்பள்ளின்னு சொல்லி இங்கே உங்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து ஃபிட்டிங் பண்ண வந்திருக்கீங்க.
இன்சுலேஷனுக்கு வந்திருக்கோம் ஃபிட்டிங் பண்ணுறதுக்காக.
ரைட். இது உங்கள் வண்டியா?
ஆ, நம்ம வண்டிங்க சார் இது.
Very good. எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். சோலார் பேனல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம்.
எங்கே போனாலும் தமிழ்நாடு ஃபுல்லும் எடுத்துகிட்டு போயிடுவோங்க சார். உள்ள பேனல் சேஃப்டியாக வச்சுட்டு நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம்.
ஆ, வாங்க, அப்படியே காட்டுங்க. எங்கே வாங்க. Okay, Topcon model 565 watts panel, கரெக்டாக?
ஆமாங்க சார், ஆமாங்க sir.
Bifacial panel.
Bifacial Topcon model.
Okay, நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக உங்களோட செட்டப் இல்லையா?
ஆமாம், ஆமாங்க சார்.
அருமை அருமை. வணக்கண்ணே.
ஆமாங்கண்ணா.
இந்த இடத்துக்கு நீங்கள் தான் இப்போது சோலார், இந்த இடத்துக்கான ஓனர் நீங்கள் தான், கரெக்டாக?
ஆ ஆமாம், நான் தான். ஆமாம்.
எவ்வளோ அடி ஆழம் இருக்குது போர்?
950 அடி இருக்குது.
போர் அவ்வளோ போயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ போர் எவ்வளோ, இப்போ மோட்டர் எவ்வளோ இறக்கிருக்கு?
540 அடி.
540 அடி இறக்கிருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி கரண்ட் யூஸ் பண்ணிருக்கீங்களா? இதுக்கு இல்லை, கரண்ட்டே கிடையாது.
இல்லை இல்லை, கரண்ட்டு கிடையாது.
போர் எப்போ போட்டீங்க?
போர் போட்டு 2 மாதம் ஆச்சு.
2 மாதம் ஆச்சு. 2 மாதம் கழிச்சு இப்போ தான் இபி அப்ளை பண்ணாமல் டேரெக்டாக ஒரு கூப்பிட்ருக்கீங்க.
இப்போ டேரெக்டாக கூப்பிட்ருக்கோம். டேரெக்டாக கூப்பிடல, 4 இடத்துல விசாரித்தோம்.
ஆ
எல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக சொன்னாங்க.
ஆ
3 இது சொன்னேன். இவர் பரவாயில்லன்ற போது இவரை கூப்பிட்டு செட் பண்ணியிருக்கோம்.
ஆ
எல்லாரோட ரேட்டு பெஸ்ட்டான ரேட்டில் தாங்க சார் பண்ணிகிட்ருக்கோம்.
பெஸ்ட் சென்டரில் பண்ணி கொடுத்தாரு.
என்ன ரேட்? நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் சொல்லுங்கள். என்ன ரேட் சொன்னது?
இது வந்து ஒன்று பார்த்தா 185.
1.85. பழைய பேனல் புது பேனலா?
புது பேனல்.
புது பேனல் போட்டு.
புது பேனல் நல்லா குவாலிட்டியான.
ஏன் பழைய பேனலாக போட்டு தர, போட்டுக்க வேண்டியது தானே?
இது அது லைஃப் வேணாலும் நமக்கு கேரண்டி இருக்காது, வாரண்டி இருக்காது.
அப்படின்னா வாரண்டி இருக்காது.
இருக்காது.
ஆ, நல்ல வார்த்தை.
தண்ணி முன்ன பின்ன வரும்.
ஆ, சரி சரி.
அதனால் நான் இதை புதுசாக பண்ணி
முன்ன பின்ன வரும், முன்னதான் வரும், பின்ன எப்படி வரும் தண்ணி?
பின்ன வரும்னா
ஆ,
பின்னாடி கூட தண்ணி வரும் சார், பேதியானா வரும்.
தண்ணி அது வோல்டேஜ் சரியாக வரலைனாக்கா தண்ணி கம்மியாக வரும்ல.
சரி சரி
புதுசாக இருக்கும்போது கரெக்டாக
சரி சரி.
வெயில் காயிலன்னா வராது சார், வெயில் காய்ஞ்சோன்னா வரும்.
வோல்டேஜ் வரும், நம்மளுக்கு மோட்டர் அடி வாங்காது, டிரைவ் அடிப்படாது.
வெயில் வெயில் நல்லா வரும்.
வெயில் வந்துச்சுன்னா தண்ணி அருமையாக நல்லா வரும்.
இப்போ இன்ஸ்டாலேஷன் போயிட்டுருக்கு இல்லையா?
ஆமாங்க சார். என்ன காரணம்னா முதல்ல வந்து 330 இந்த மாதிரி பாலிகிறிஸ்டல் மாடல் வரும்.
சரி, ஓகே. ஆ ஆ
இப்போ வர்றது எல்லாமே மோனோ பெருக்கு பைபேஷியல் அது மாதிரி டாப்கான் மாடல் இந்த மாதிரி வர்றதுனால லேட்டஸ்ட்டாக பண்ணி தரோம்.
லேட்டஸ்ட்டாக பண்ணிருக்கோம். 1.85 ஆச்சு இருக்கு இல்லையா?
ஆமாம், 1.85.
போர் உள்ளே இறக்கி உள்ள உட்பட
ஆ இல்லை, மோட்ரு பைப்பு கேபிள் அவர் தனியாக போட்டார்.
அது தனியாக போட்டுக்கணும்.
ஆமாம், இது தனியாக பண்ணிகிட்ருக்கோம்.
மோட்டரும் அவர் போட்டுடணும்.
நான் கையில் இருந்துச்சு, நான் இறக்கிட்டேன்.
மோட்ரு போட்டார்.
ஆ, AC motor.
Second AC motor.
AC motor. Okay.
AC motor 7.5க்கு 60.
எவ்வளோ HP? 7.5 HP.
இப்போ வெளியில் போகிறோம் அப்படின்னா காக்கி ட்ரெஸ் கேட்பாங்க போலீஸு. இந்த மாதிரி வண்டி நைட்டில் ஓட்டிக்குவோம், பகலில் வேலையும் செஞ்சுக்குவோம்.
ஆ ஆ பார்ப்பா. ம் நீங்களே பண்ண நல்ல நல்ல.
அதுக்காக எல்லா ஒர்க்கும் நாமளே பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து நேரில் பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே.
ஆ சரி,
மொத்தம் 14 பேனல் பண்ணணுங்க சார். அதனால் இங்கே பண்ணுறதுக்காக இது எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம். ஒரே துருவாக பண்ணி திருப்ப முடியாதுன்றதுக்காக 2 பிட்டாக பண்ணியிருக்கோம்.
தனியாக ஒன்று பண்ணுறீங்க. ஆமாம் ஆமாம். இப்போ அங்கேருந்து ஒயர் எடுத்து இதுக்கு நீங்கள் சீரியஸ் பண்ணுவீங்க. பேனல் டு பேனல் கீழே எடுத்துகிட்டு போங்கன்ற, நோண்டி கீழே எடுத்துகிட்டு போயிடுங்க.
ம் சரிங்க சார், பண்ணி கொடுத்துருவோம்.
மேலே தூரி குறுக்கில் வைக்காதீங்க. ஆடு மாடு யாரும் ஆடு பால் போனால் தள்ள போடும்ல, அதுக்காக சொல்லுவேன்.
ம் சரிங்க சார்.
இதுக்கு டிரைவ் எங்கே வைக்க போகிறீங்க?
டிரைவ் உள்ள வீட்டுக்குள்ளே வைக்க போகிறோம் சார்.
வீட்டுக்குள்ளே வச்சு. அது வீடு இல்லை?
நாமளே அசம்பிள் பண்ண டிரைவிங் சார்.
ம்
மற்ற INVT இந்த மாதிரினா எரர் வரும், OC1 OC3.
சரி
நம்ம டிரைவில் எரர் எதுவும் வராதுங்க சார்.
சரி, ஓகே. நம்ம சேனலில் போட்டிருக்கோம், தமிழ்நாடு முழுக்க கால்ஸ் வரும். எங்கே கூப்பிட்டாலும் போய் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுப்போங்க சார். நீங்களே ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணி கொடுத்தீங்க, அதில் இவ்வளோ நாள் வரைக்கும் அதில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகே. இது வந்து பணம் சம்மந்தப்பட்டது, பொருள் சம்மந்தப்பட்டது. நான் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் அட்வான்ஸ் வாங்கி போனீங்கன்னா எவ்வளோ
ஆமாங்க சார். அட்வான்ஸ் வாங்கிடுவோங்க சார். ஒரு 5000 ரூபா அட்வான்ஸ் வாங்குங்க சார். தமிழ்நாடு ஃபுல்லும் போய் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு நீட்டாக தண்ணி எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் அமௌண்ட் வாங்கிக்கோ. ஃபுல் அமௌண்ட்டு.
வாங்கிக்கோங்க. ஓகே. அதே மாதிரி இப்போ இது மாதிரி உங்களுக்கு ஸ்லைடிங் டைப் ஃபிட் பண்ணால், ஃபிக்ஸ் பண்ணால் எவ்வளோ நாள் ஆகும்?
3 நாள் ஆகுங்க சார்.
3 நாள் ஆகும். ஒரு நாள் ஃபுல்லாக ரெடி பண்ணுறதுக்கு,
ஒரு நாள் ஃபுல்லு ரெடி பண்ணுறதுக்கு, இன்னொரு நாள் வந்து காங்கிரீட் போடுறதுக்கு போட்டு அடுத்த நாள் நின்று வெயிட் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருவோம்.
இங்கே வந்து காங்கிரீட் போடுறதுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருவேன். ஓகே, க்யூரிங் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக நீட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அதே வந்து ஸ்டாண்டர்ட் டைப்பை பண்ணுற மாதிரினா ஒரே நாள் அங்கே ஒரு நாள் இங்கே ஒரு நாள் வந்து தண்ணி எடுத்து கொடுத்துருவோம்.
ஒரே நாளில் அங்கேயே ஒரே நாள் அங்கே ரெடி பண்ணி எடுத்து வந்து வண்டியில் எடுத்து வந்து இங்கே போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
கரெக்டுங்களா? ரைட், அருமை அருமை சார். ஓகே மாதேஷ், நான் எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன்.
ம் ம் சரிங்க சார்.
பழசாக இருந்தாலும் இதெல்லாம் கோல்டு, கரெக்டாக?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கு உயிர் உள்ள ஒரு கோல்டு, கரெக்டாக?
கோல்டுங்க சார். ஆமாங்க சார்.
வேல்யூ வந்து என்றைக்குமே குறைஞ்சாலும் இதனுடைய தன்மை மாறாது.
தன்மை மாறாதுங்க சார். கண்டிப்பாங்க சார்.
விலை ஏற்ற இறக்கம் இருக்கும், அடிமட்டம்.
இருக்குங்க சார்.
ஆனால் இதோட பர்பஸு என்றைக்குமே உயிரோட்டமாக இருக்கும். எப்போ எடுத்தாலும் எனர்ஜியாக இருக்கும்.
ஆமாங்க சார், ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
கரெக்டாக? அந்த மாதிரி விஷயம் அடையாளப்படுத்தியிருக்கேன். கீழே நம்பர் போஸ்ட் பண்ணிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனையும் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். உபயோகப்படுத்திக்கோங்க. உங்களுடைய லொக்கேஷன் நான் வந்து இந்த இடம் லொக்கேஷன் கொடுக்கட்டுமா? யாராவது வர தர்மபுரி நியர்பை இருக்கும், யாராவது வந்து பார்க்கணுட பார்க்கலாம்.
கொடுக்கலாங்க சார்.
கரெக்டாக?
பார்க்கலாம். ஆமாங்க சார்.
நல்லது மாதேஷ், வாழ்த்துக்கள். வணக்கம்.
சார்.
பார்க்கலாம் பார்க்கலாம். சி arunai Sundar.